அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நெல் நாற்றங்கால் மேலாண்மையை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அதாவது நம்ம நெல் நம்ம நடவு நட்டுறதுக்கு முன்னாடி நம்ம நாற்று விடுவோம். அந்த நாற்று விடும்போது நம்ம அடி உரம் என்ன உரம் வாங்கி பயன்படுத்தலாம், இதுவே மேல் உரம் என்ன உரம் வாங்கி பயன்படுத்தலாம், இதுவே நாற்றங்காலில் களைகள் அதிகமாக இருந்துச்சுன்னா எந்த மாதிரியான களைக்கொல்லி வாங்கி பயன்படுத்தலாம், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம LKG விவசாய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ அவங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நெல் நாற்றங்கால் விடுறதுக்கு ஒரு ஏக்கருக்கு நம்ம எந்த அளவுக்கு இடம் விடணும், அதாவது நாற்றங்கால் முப்பது கிலோ சீடுக்கு நம்ம எந்த அளவுக்கு நம்ம இடம் விட்டு அந்த நாற்றங்கால் விடணும் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஏக்கர் நம்ம நடவு நட போடுறோன்னா நெல் நாற்றங்கால் வந்து குறைஞ்சது ஏழுலேருந்து எட்டு சென்ட் அளவுக்கு அஞ்சு இருக்கணுங்க. இதுக்கு மேலே போனால் கூட தப்பு இல்லை. இந்த ஏழுலேருந்து எட்டு சென்ட்டுக்கு கீழே இருக்கும்போது என்ன ஆகும்னு பார்க்கும்போது அழுகல் வந்து ரொம்ப அதிகமாக வர ஆரம்பிச்சிடும். ஏன் நாற்று வந்து பக்கம் பக்கமாக அந்த நெல் விட்டதுலேருந்து எல்லாம் வளரும்போது எல்லாம் பக்கம் பக்கமாக வளரும். இதனால் இதில் வந்து பூச்சி மற்றும் நோய் தாக்குதலும் அதிகமாக வரும். அதே நேரத்தில் அழுகல் நோய் ரொம்ப அதிகமாக வரும். இதே நம்ம கொஞ்சம் பேஸ் விட்டு, அதாவது ஒரு ஏக்கருக்கு, அதாவது முப்பது கிலோ சீடுக்கு ஒரு மூட்டை நெல்லுக்கு நம்ம ஒரு ஏழுலேருந்து எட்டு சென்ட் நம்ம இடம் விட்டு நம்ம இது பண்ணும்போது அதுக்கு வளர்கிறதுக்கு தேவையான போதுமான அளவு அந்த ஸ்பேசஸ் வந்து அப்படியே இருக்கும். அதனால நோய் மற்றும் பூச்சி தாக்குதல் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதே மாதிரி நம்ம நெல் நாற்றங்காலை வந்து நம்ம உழவு ஓட்டி நல்லா சேறு கலக்கி வச்சுருப்போம். இப்போ எல்லாருக்கும் கேட்குற கேள்வி என்னென்னு பார்க்கும்போது அடி உரம் நம்ம என்ன உரம் வாங்கி பயன்படுத்தலாம் அப்படின்னு எல்லோரும் கேட்குறாங்க. அடி உரம் நம்ம என்ன உரம் கொடுக்கலான்னு பார்க்கும்போது இயற்கை உரங்கள் நம்ம அதிகமாக பயன்படுத்துறது வந்து ரொம்ப நல்ல விஷயங்க. ஏன்னா இது வந்து இளம் சீடு, அதாவது ரொம்ப சின்ன விதைகள் தான் இதெல்லாம். இந்த விதைகளை கொண்டு போய்ட்டு இப்போ தான் நம்ம முளைக்க வைக்க போகிறோம். இந்த நேரத்தில் வந்து நம்ம கெமிக்கல் உரங்களை வாங்கி பயன்படுத்துறதை காட்டிலும் முதல்ல நம்ம இயற்கை உரங்களை வாங்கி நம்ம பயன்படுத்தும் போது அந்த பயிர்கள் வந்து கொஞ்சம் நல்லா வளர்ந்து வரும். பெருசாக கெமிக்கல் எஃபெக்ட் வந்து பெருசாக எதுவுமே இருக்காது. நம்ம இயற்கை உரங்களான தொழு உரம் வாங்கி பயன்படுத்துகிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு மூட்டை சீடுக்கு, அதாவது முப்பது கிலோ சீடுக்கு நம்ம ஒரு டன் வரைக்குமே தொழு உரத்தை வாங்கி பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் பசுந்தழை உரங்கள் நம்ம கொடுக்கும்போது இன்னும் நல்லா எஃபெக்ட் கொடுக்கும். அதாவது நம்ம வேப்ப மரம்லாம் இருக்கும், அந்த தலைகளை வெட்டி வந்து அந்த சேத்துல போட்டு உழுவுவாங்க. அப்படின்னு பண்ணும்போது பூச்சி மற்றும் நோய் தாக்குதல் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏன்னா எங்கள் ஏரியாவில் இன்னும் இந்த முறையை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க, நல்ல ரிசல்ட் கொடுக்குது. நீங்களும் இந்த பசுந்தழை உரங்களை கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். இதோட ரிசல்ட் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். இல்லை நம்ம அடி உரமே நம்ம கெமிக்கல் உரம் நம்ம வேறு ஏதாவது கொடுக்கலாம்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்ம கொடுக்கலாம். கெமிக்கல் உரம் நம்ம என்ன கொடுக்கலான்னு பார்க்கும்போது ஒரு மூட்டை சீடுக்கு, அதாவது முப்பது கிலோ சீடுக்கு நம்ம டிஏபி வந்து முப்பது கிலோ வரைக்கும் நம்ம கொடுக்கலாம். அதாவது அடி உரமாக முப்பது கிலோ வரைக்கும் நம்ம வாங்கி பயன்படுத்தலாம். இதில் நம்ம டிஏபிக்கு பதிலாக நம்ம சூப்பர் வாங்கி பயன்படுத்தலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பயன்படுத்தலாம். ஒரு மூட்டை விதை நெல்லுக்கு நம்ம சூப்பர் உரத்தை நம்ம எந்தளவுக்கு வாங்கி பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது ஐம்பது கிலோ வரைக்குமே, அதாவது ஒரு மூட்டை சூப்பர் வரைக்குமே நம்ம வாங்கி பயன்படுத்தலாம். இதனால் பயிர்களுக்கு எந்த விதமான பாதிப்புமே ஏற்படாது. இப்போ நம்ம அடி உரத்தை பற்றி நம்ம தெளிவாக பார்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம விதையை பற்றி பார்க்கலாம். நமக்கு முக்கியமானது வந்து விதை தான். நீங்கள் எந்த ஒரு விதை வாங்கினாலுமே அதாவது அது தரமான விதையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு வாங்குங்க. அதாவது சர்டிஃபிகேட் சீடாக இருந்தால் மட்டும் வாங்கி பயன்படுத்துங்க.
ஏன்னா நம்ம எந்த ஒரு பயிர் நம்ம நடவு நட போகிறதா இருந்தாலும், நான் நெல் மட்டும் சொல்லலைங்க, மற்ற எந்த ஒரு பயிராக இருந்தாலுமே அதுக்கு வந்து மூலதனம்னு பார்க்கும்போது விதை தான். விதை மட்டும் நம்ம சரியான விதையை நம்ம தேர்ந்தெடுக்கலாட்டி நம்மளோட மகசூல் வந்து கண்டிப்பாக பாதிப்படையும். அதனால் நீங்கள் விதை நீங்கள் வாங்கும்போது சர்டிஃபிகேட்டு சீடா, அதாவது பரிந்துரைக்கப்பட்ட விதையா அப்படின்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வாங்கி பயன்படுத்துங்க. நம்ம நெல் விதையை பற்றி நமக்கு நல்லாவே தெரியும். நம்ம வாங்கி பயன்படுத்தும் போது நம்ம எப்படி நம்ம நாற்றங்காலுக்கு பயன்படுத்துவோம்னு பார்க்கும்போது நம்ம மொதல் நாள் வந்து தண்ணியில், அதாவது நல்ல சுத்தமான தண்ணியில் வந்து நம்ம ஊற வச்சுருவோம். ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊறும். அடுத்த நாள் பார்க்கும்போது அந்த தண்ணியை வடிகட்டிட்டு கோணி சாக்குன்னு எங்கள் ஏரியாவில் சொல்லுவாங்க, அதாவது சணல் சாக்கில் வந்து ஒரு நாள் வெயில் படாத இடத்துல அதை கட்டி வச்சுருப்போம். அடுத்த நாள் நம்ம பார்க்கும்போது அதில் நெல்மணிலேருந்து லேசாக வந்து துளிர் வந்திருக்கும், அதாவது முளைப்பு வந்திருக்கும். அதை எடுத்து தான் நம்ம நாற்றங்காலில் வந்து பயன்படுத்துவோம். இப்படி இருக்க பட்சத்தில் இந்த விதைகளை நம்ம விதை நேர்த்தி பண்ணி நடும்போது ஆரம்ப காலத்தில் வரக்கூடிய நோய்களை வந்து கொஞ்சம் நல்லா நம்மளாட்டி கண்ட்ரோல் பண்ண முடியும். அதாவது நம்ம விதை நேர்த்தி பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு கிலோ விதை என்ற அளவில் ஒரு லிட்டர் தண்ணிக்கு இரண்டு கிராம் கார்பன் டை ஆக்சைடு என்று நம்ம கலந்து அந்த நைட்டு ஊற வைப்போமுங்க. அப்படியே நம்ம சேர்த்து நம்ம ஊற வைக்கலாங்க. அது ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக அது ஊறிட்டு அடுத்த நாள் அந்த தண்ணியை வந்து நம்ம வடிகட்டி நம்ம வெளில ஊற்றிடலாம். இப்படி பண்ணுறதுனால என்ன ஆகும்னு பார்க்கும்போது விதை மூலியமாக பரவக்கூடிய நோய்களை வந்து நம்ம ஈஸியாக நம்ம கண்ட்ரோல் பண்ணிடலாம். இதுவே வந்து நம்ம ஆர்கானிக்காக நம்ம ஏதாச்சும் நம்ம பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆர்கானிக்காகவும் நம்மளாட்டி விதை நேர்த்தி பண்ண முடியும். ஆர்கானிக் முறையில் நம்ம விதை நேர்த்தி பண்ண போகிறோம்னு பார்க்கும்போது ஒரு லிட்டர் தண்ணிக்கு பத்து கிராம் என்ற அளவில் சூடோமோனாஸ் வாங்கி நம்ம பயன்படுத்துகிறாங்க. இதுவுமே போன டைம் நம்ம சொன்ன மாதிரி தான். நம்ம நைட்டு நம்ம நெல்மணி நம்ம ஊற வைக்கும்போது இந்த சூடோமோனாஸையும் நம்ம கலந்து நம்ம ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலைல அந்த தண்ணியை வந்து வெளியேற்றிட்டு நம்ம வந்து திரும்பியும் கோணி சாக்கில் நம்ம கட்டி நம்ம நெல்லை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். இதுவும் எப்போதும் பண்ணுற அதே ப்ராசஸ் தாங்க. இதில் வந்து வெறும் தண்ணியில் வந்து நம்ம எப்போதும் ஊற வைப்போம். இப்போ வந்து நம்ம கெமிக்கல்னு பார்க்கும்போது கார்பன் டை ஆக்சைடு வாங்கி நம்ம பயன்படுத்த போகிறோம். இல்லாட்டி நம்ம இயற்கை முறையில் விதை நேர்த்தி பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா சூடோமோனாஸ் வாங்கி பயன்படுத்த போகிறோம். இப்படி நம்ம பண்ணுறதுனால என்ன அட்வான்டேஜ்னு பார்க்கும்போது நாற்பது நாள் வரைக்குமே விதைகளில் வந்து எந்த விதமான நோய் தாக்குதலும் பெருசாக வராமல் பாதுகாக்குங்க. உங்கள் எல்லாருமே எதனால் நான் விதை நேர்த்தி பண்ண சொல்கிறேன்னு பார்க்கும்போது இந்த விதைகள் வந்து நம்ம எப்படி நம்ம வாங்கி பயன்படுத்துகிறோம். போன பருவத்தில் யாரோ ஒரு விவசாயி வந்து விதையை விட்டு அவர் வந்து அறுவடை பண்ணி அந்த விதையை தான் இப்போ வந்து நம்மள்கிட்ட வந்திருக்கு. அந்த விதையை தான் எடுத்து நம்ம இப்போ நம்ம நாற்று விட்டு நம்ம பயிர் நடவு பண்ண போகிறோம். இப்படி வந்து தொடர்ந்து இந்த ப்ராசஸ் வந்து நடந்துக்கிட்டே தாங்க இருக்குது. இதில் என்ன பிரச்சனைன்னு பார்க்கும்போது போன பருவத்தில் அந்த விவசாயி ஏதாவது நோய் மற்றும் பூச்சி தாக்குதல் வந்து அதுக்கு சரியான முறையில் அவர் ஏதாவது மருந்து ஏதாவது தெளிக்காமல் இருந்தாருன்னா அந்த பூஞ்சானினம் வந்து இந்த நெல்மணியில் வந்து கண்டிப்பாக இருக்குங்க. அது வந்து என்ன ஆகும்னு பார்க்கும்போது நம்ம நாற்றங்காலில் விட்டுட்டு நம்ம வந்து பயிர் நடவு பண்ணும்போது சீக்கிரமாக வந்து அழுகல் இல்லாட்டி நோய் சம்மந்தமான பல விதமான நோய்களை வந்து சீக்கிரமாக ஏற்படுத்தி கொடுத்துரும். இதே நம்ம விதை நேர்த்தி பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்க்கும்போது இந்த தண்ணியிலே இந்த விதைகள் எல்லாம் நைட்டு ஃபுல்லாக ஊறுறதுனால இதில் இருக்கக்கூடிய பூஞ்சானம் எல்லாமே இறந்துடும். அதுக்கப்புறம் இந்த இதில் வந்து பூஞ்சானம் பெருசாக எதுவுமே இருக்காதுங்க. அதுக்கப்புறம் இந்த விதைகள் நம்ம நடவு பண்ணும்போது பயிரில் வந்து நோய் தாக்குதல் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால தான் உங்கள் எல்லாருமே நான் விதை நேர்த்தி பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அதே மாதிரி இப்போ நாற்றங்காலில் வந்து இப்போ நம்ம நாற்று விட்டுட்டோம். இந்த நேரத்தில் நம்ம என்ன பார்க்கணும்னு பார்க்கும்போது நாற்றங்காலில் வந்து தண்ணி பெருசாக தேங்கி இருக்காதவாறு நம்ம பார்த்துக்கணுங்க.
ஏன்னா மேடான இடத்துல மட்டும் நாற்று விடுங்க. அதாவது வடிகால் இருக்கும்போது மட்டும்தான் பயிரில் வந்து தண்ணி தேங்காமல் இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம நெல் இப்போ வந்து நாற்று தான் விட்டுருக்கோம். இதில் வந்து தண்ணி தேங்கி நின்றுட்டே இருந்துச்சுன்னா அது அப்படியே போதுமான அளவுக்கு வளர முடியாது. சில விவசாயிகள் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கும்போது பள்ளமான இடங்களில் கொண்டு போயிட்டு நாற்று விட்டுறாங்க. அதாவது அதிகப்படியான மழை எது பெஞ்சதுன்னா தண்ணி எல்லாமே அந்த இடத்துக்கு தான் வந்து நிற்கிது. அதனால் நாற்றுகள் பெருசாக முளைக்கிறதே இல்லை. அதனால் நீங்கள் நாற்று விட்ற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் மேடான இடமா பார்த்து நாற்று விடுங்க. அப்போ தான் தண்ணி தேங்காத மாதிரி இருக்கும். மழையும் பெஞ்சாலும் வடிகால் இருக்கிற மாதிரி பார்த்து நாற்று விட்ருங்க. நம்ம அடி உரத்தை பற்றி நம்ம விரிவாக பேசிட்டோம். இப்போ நம்ம மேல் உரம் நம்ம என்ன உரம் வாங்கி பயன்படுத்தலாம் அதை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். நம்ம ஒரு மூட்டை சீடுக்கு, அதாவது முப்பது கிலோ சீடுக்கு மேல் உரமாக என்ன உரம் வாங்கி பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது மூணு கிலோ டிஏபி, அது கூட வந்து ஜிங்க் சல்பேட் ஒரு இரநூத்தம்பது கிராம், இது ரெண்டுத்தையுமே சேர்த்து நம்ம வாங்கி பயன்படுத்தலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் அம்மோனியம் சல்பேட் வந்து மூணு கிலோவும் அது கூட ஜிங்க் சல்பேட் வந்து இரநூத்தம்பது கிராமும் சேர்த்து நம்ம வாங்கி பயன்படுத்தலாங்க. இப்படி நம்ம இரண்டு இதுவுமே நம்ம வாங்கி பயன்படுத்தலாம். ஏன்னா சில பேர் வந்து அம்மோனியம் சல்பேட்டு அது கூட ஜிங்க் சல்பேட் தான் வாங்கி பயன்படுத்தணும். டிஏபி, ஃபேட்டம் பாக்ஸ் இந்த உரத்தெல்லாம் வாங்கி பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா நமக்கு வந்து வேர் வளர்ச்சி வேணாம், நமக்கு வந்து வளர்ச்சி மட்டும் போதும், வேர் வளர்ச்சி வேணாம் அப்படின்னு நம்ம பல பேர் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படிலாம் இல்லைங்க. வேர் வளர்ச்சி இருந்தாலுமே பிரச்சனை இல்லை. நம்ம வேர் வளர்ச்சிக்கு நம்ம வேர் அதிகமாக இருந்துச்சுன்னா அவங்க பிடுங்கும்போது வந்து இதாகும், வேர் அருந்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நம்ம டிஏபி பயன்படுத்தி வேர் வளர்ச்சி இருந்தாலே நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கும்போது நம்ம பிடுங்குறதுக்கு, அதாவது நம்ம ஒரு இருபத்தஞ்சாவது நாள் தான் நம்ம நாற்று விட்டு நம்ம பிடுங்குவோம். அந்த இருபத்தஞ்சாவது நாள் நாற்று விட்டு பிடுங்குறதுக்கு முன்னாடி ஒரு நாலுலேருந்து அஞ்சு நாளைக்கு முன்னாடி அம்மோனியம் சல்பேட் ஒரு கிலோவும் அது கூட வந்து ஜிப்சம் நாலு கிலோவும் நம்ம கலந்து நம்ம நாற்றுகளுக்கு நம்ம வீசலாம். அப்படி வீசிட்டு நம்ம பிடுங்கும்போது வேர் வந்து கண்டிப்பாக அறுபடாதுங்க. ஏன் நம்ம ஜிப்சம் பயன்படுத்தியிருக்கோம். ஜிப்சத்தை தாட்டி என்ன ஆகும்னு பார்க்கும்போது மண் வந்து பொலப்பொலப்பு தன்மை கொடுத்துருங்க. அதாவது களிமண்ணாக இருந்தால் கண்டிப்பாக அந்த ஜிப்சத்தை வாங்கி பயன்படுத்துங்க. அப்படி நீங்கள் பயன்படுத்தும் போது வேர் வந்து கண்டிப்பாக ஏற்படாது, அவங்க பிடுங்குறதுக்கு ஈஸியாகவே இருக்கும். அதே நேரத்தில் வந்து சீக்கிரமாக நாற்று பிடுங்கி கொடுத்துருவாங்க நமக்கு. அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லைங்க. ஏன்னா சில பேர் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க, நான் வந்து தெரியாமல் டிஏபி பேட்டை பாக்ஸ்லாம் வாங்கி பயன்படுத்திட்டேன், நம்ம பிடுங்கும்போது வந்து வேர் அறுக்குது அப்படின்ட்டு. இதெல்லாம் நீங்கள் பயப்படவே தேவையில்லை. நீங்கள் ஜிப்சம் வாங்கி பயன்படுத்துங்க, உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வேர் அறாது, நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். நெல் நாற்றங்காலில் அடுத்தது என்ன பிரச்சனைன்னு பார்க்கும்போது களைகள் தாங்க. நம்ம வந்து களைகளை சரியான மருந்தடித்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னா களைகள் வந்து பெருசாக வந்து பாதிப்பை ஏற்படுத்தாது. இதுவே வந்து களைகளுக்கு நம்ம சரியான அளவு நம்ம மருந்து அடிக்காமல் அந்த களைகளை அப்படியே விட்டுட்டோம்னா அது வந்து நம்ம நாற்று பறித்து அந்த நாற்று கொண்டு போய்ட்டு நம்ம நடவு நட ஆரம்பிச்சிருவோம். அந்த நடவு நட்டுறதுலேருந்து அது அறுவடை வரைக்குமே இந்த களைகள் வந்து நெல் போலே வளர்ந்துக்கிட்டே இருக்குங்க. அது வந்து வளர்கிறது வந்து பெருசாக வந்து வித்தியாசமும் நமக்கு தெரியாது. இரண்டும் ஒரே மாதிரியே அப்படியே வளர்ந்துக்கிட்டே இருக்கும். நம்ம கடைசியாக நம்ம அறுவடை பண்ண போகிறதுக்கு முன்னாடி தான் நமக்கு தெரியும் இது வந்து நெல் நாற்றே கிடையாது, இது வந்து களைகள் அப்படின்ட்டு. அதனால் அந்த களைகளை வந்து நம்ம நாற்றங்காலே கண்ட்ரோல் பண்ணுறது வந்து ரொம்ப நல்ல விஷயங்க. இந்த களைகளை நாற்றங்காலில் நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம்னு பார்க்கும்போது நம்ம நெல் பறிக்கிறதுக்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடியே நம்ம நாமினி கோல்டுன்னு சொல்லுவாங்க, அதோட கெமிக்கல் நேம் என்னென்னு பார்க்கும்போது பைஸ்பெரிக் சோடியம் டென் பர்சன்டேஜ் அப்படின்ட்டு வரும். இந்த மருந்து வந்து ஒவ்வொரு கம்பெனிலும் ஒவ்வொரு நேமில் வந்துக்கிட்டு இருக்குது. இந்த மருந்து வந்து அறுபது கிலோ சீடுக்கு பத்து எம்எல் என்ற அளவில் ஒரு டேங்க் வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். இப்படி நம்ம பயன்படுத்தும் போது என்ன ஆகும்னு பார்க்கும்போது இது வந்து நெல் மட்டும்தாங்க இது வந்து வளர வைக்கும். மற்ற எந்த ஒரு களைகள், அதாவது மற்ற எந்த களைகளாக இருந்தாலுமே அந்த களையை வந்து சுத்தமாக அழிச்சிரும். இதை வந்து நம்ம பறிக்கும் போது நமக்கு வந்து நெல் நாற்றுகள் மட்டும்தான் கிடைக்கும். மற்ற ஒரு விதமான ஒரு சில களைகள் கூட இதில் இருக்கவே இருக்காது. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நெல்லை மட்டும்தான் வளர வைக்கும். மற்ற களைகளை வந்து கண்டிப்பாக அழிச்சு கொடுத்துருங்க. இதை வந்து கண்டிப்பாக நம்ம வாங்கி பயன்படுத்தலாம். இதுக்கு அடுத்ததாக நெல் நாற்றுல என்ன பிரச்சனைகள் வரும்னு பார்க்கும்போது பூச்சி மற்றும் நோய் வேளாண்மை தாங்க இருக்குது. பூச்சிகளுக்கு நம்ம என்ன மருந்து வாங்கி பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது நம்ம பெரும்பான்மையான விவசாயிகள் வாங்கி பயன்படுத்துகிற ஒரே மருந்து வந்து மோனோகுரோட்டோபாஸ் மருந்து தாங்க. இந்த மோனோகுரோட்டோபாஸ் மருந்து நம்ம வாங்கி கண்டிப்பாக வாங்கி பயன்படுத்தலாம். இது வந்து எவ்வளோ வாங்கி பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது ஒரு டேங்க்கு அதிகபட்சமாக முப்பதுலேருந்து நாற்பது எம்எல் வரைக்கும் நம்ம வாங்கி பயன்படுத்தலாம். இல்லை நம்ம மோனோகுரோட்டோபாஸ் மருந்துக்கு பதிலாக நம்ம வேறு ஏதாவது ஒரு மருந்து வாங்கி பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது குளோர்பைபாஸ் சைபர் பத்தினு இருக்குங்க. இதுவுமே ஒரு டேங்க்கு முப்பதுலேருந்து ஐம்பது எம்எல் வரைக்கும் நம்ம வாங்கி பயன்படுத்தலாம். இந்த மருந்துகளை வாங்கி பயன்படுத்தும் போதே நாற்றங்காலில் பூச்சி மற்றும் நோய் தாக்குதல் வந்து நம்ம கட்டுப்படுத்திடலாம். இதுவே நாற்றங்காலில் நோய் தாக்குதல் எங்கேயாச்சும் தென்பட்டுச்சுன்னா இது கூட வந்து நீங்கள் நோய் மருந்து நீங்கள் கலந்து வாங்கி பயன்படுத்திக்கலாம். நீங்கள் நோய் மருந்துன்னு பார்க்கும்போது சாஃபே இருக்குங்க. ஏன்னா ரேட் வைஸ் வந்து ரொம்ப கம்மி. இந்த சாப்பையே நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்கலாம். இது ஒரு டேங்க்கு அதிகபட்சமாக முப்பதுலேருந்து நாற்பது கிராம் வரைக்குமே இந்த சாப்பையை நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்கலாம். இப்படி நீங்கள் பயன்படுத்தும் போது பயிர்களில் நோய் தாக்குதல் இல்லாமல் கட்டுப்படுத்தி கொடுக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நெல் நாற்றங்காலில் அதிகமாக வரக்கூடிய பிரச்சனைகள் இது தாங்க. இதை பற்றி நான் விரிவாக நான் விளக்கிட்டேன். அதாவது களைகளை பற்றியும் சொல்லியாச்சு, களைகள் நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணலான்ட்டு. அதே மாதிரி அடிபுரம் நம்ம என்ன வாங்கி பயன்படுத்தலாம், அதேமாதிரி மேல் உரம் என்ன வாங்கி பயன்படுத்தலாம், விதைகளை வந்து விதை நேர்த்தி பண்ணுறது நம்ம எப்படி, இதை பற்றி எல்லாத்தையும் நான் தெளிவாக சொல்லியிருக்கேன் நம்புகிறேன். இதை தாண்டி உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நெல் நாற்றங்களை பற்றி நான் விரிவாக விளக்கியிருக்கேன். இந்த வீடியோ வேறு யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது போன்ற விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம LKG விவசாயி யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.